ஹாய், என்ன இந்த பக்கம்?
இதை என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்க வந்திருக்கிறேன். என்ன இன்னைக்கு சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லிடுங்க.
இன்னைக்கு வந்து நைட்டு டின்னர் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி பண்ணலான் இருக்கிறோம்.
சிக்கன் சுக்கா.
சாரி, சிக்கன் சுக்கா, மன்னிக்கவும்.
நாங்கள் சிக்கன் சுக்காலே கிரேவி பண்ணுவோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி அதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கனில் மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். இதை நல்லா வந்து வறுக்கணும். ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே ஒன் பை ஒன்னாக போகலாம்.
ஓகே, ஃபஸ்ட்டு செயல்முறை வெங்காயம் வறுக்கிற ஆரம்பிச்சாச்சு. ஆ, காரம் பார்த்தீங்கன்னா ஐயோ கண்ணுலேயே தண்ணி வந்துடும் போல.
வெட்டினவங்களுக்கே தண்ணி வரலையாமா, பார்க்குறவருக்கு தண்ணி வருதாமா பாருங்க.
பா, என்ன பண்ணுறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அழுக அழுக யார் அடிச்சும், அதாவது யாராவது அடித்தாங்கன்னா அழுகெல்லாம் நம்மளுக்கு வராது. இந்த மாதிரி வெங்காயம் வெட்டி சொல்லி கொடுக்க சொல்லி இது பண்ணால் அதிலே ஆட்டோமேட்டிக்காக கண்ணில் தண்ணி வந்துடுங்க.
இது வந்து இப்போ நல்லா வந்து ப்ரௌன் ஷேடில் மாறணும். இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றணும். இருங்க வரேன். பொரிச்சு எடுக்கணும். ஓ ஆமாம்மா, கொஞ்சம் பேசு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது வெங்காயம். பார்க்க பார்க்க ஆசையாகவே இருக்குது. நல்லா வதக்கி எடுத்துருவாங்க. ஓகே அம்மா, வெங்காயம் நல்லா வறுந்துருச்சா?
வெங்காயத்துக்கு வந்து இந்த அளவுக்காவது எண்ணெய் இருக்கணும். ஏன்னா எண்ணெய் வெங்காயம் வந்து சொத மொறு மொறுன்னு வறுக்கணும், சொத சொதன்னு வறுக்கக்கூடாது.
ஏன் எதனால் எதனாலன்னு சொல்லுங்கள்.
அதனால நல்லா வந்து இந்த நெய்ச்சோறுக்கெல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து வெங்காயம் வந்து மொறு மொறுன்னு வறுபடணும்.
ஓகே,
வாங்க எங்கள் வீட்டில் இன்னைக்கு சாப்பிட்லாம் எல்லாரும். அனைவரும் வருக, அன்போடு உணவை அருந்துக. அப்படியா? எப்படி தூய தமிழில் வரும் தெரியல.
நம்மளுக்கு தெரிஞ்ச தமிழில் பேசுவோம், அவ்வளோதான்.
சரி, இது ஒரு பக்கம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்குள்ளே பேலன்ஸ் இருக்க வெங்காயத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க.
ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து அதுக்கு எங்கள் வெங்காயம் சேர்க்குறனால வந்து நம்ம வந்து வணக்கும் போது வெங்காயம் வந்து அளவாக சேர்த்தோம்னா போதும், ரொம்ப நிறையா வேண்டாம். நான் கட் பண்ணி வச்சுட்டேன், ஏன்னா எக்ஸஸாக இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படின்றதுக்காக. இப்போ வந்து நம்ம இதுக்கு வெங்காயம் போட்டிருக்கனால திரும்பி நம்ம வணக்க ஆரம்பிக்கும் போது வெங்காயம் வந்து அளவாக தான் போடுவோம், ரொம்ப அதிகமாக போட மாட்டோம். இப்போ அதுக்கு வந்து ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் சொல்லியிருக்கேன். அடுத்து இது வணக்கிறதுக்கு ஒரு நார்மல் சைஸு ஒரு வெங்காயம் ஓகே. இது ரொம்ப சின்னதாக இருக்கனால நான் இவ்வளோ எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா எல்லா மசாலாவுமே நம்ம அதுலேயே ஆட் பண்ணி தான் இப்போ வந்து ரெடி பண்ணி சிக்கனை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் மேரினேட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சுக்கா செய்ய ஆரம்பிக்க போகிறேன். ஏன்னா டைம் இல்லை, அதனால். ஓகே, இன்றைக்கி உங்கள் வீட்டிலலாம் நைட்டுக்கு என்ன டின்னர் அப்படின்றது கீழே கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் இன்றைக்கி எல்லாருமே நைட்டு என்ன சாப்பிட போகிறீங்க, ஹோட்டல்லையா இல்லை வீட்லையா என்ன சாப்பிட போகிறீங்க அப்படின்றது நீங்களும் கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். என்னடா ஃப்ரைடே நான்வெஜ் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் கணக்கு இல்லைங்க, எங்களுக்கு தோணுச்சுன்னா சாப்பிடுவோம். ஃப்ரைடே இதெல்லாம் கணக்கு கிடையாது. ஸோ இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் போதும்.
என் மம்மி தனியாக உட்காந்துருக்கலாம்.
பாருங்க, அந்த மாதிரி ஸ்மெல்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த வெங்காயம் வறுத்துட்டு இருந்தோம் இல்லையா, இப்போ அது எந்த அளவுக்கு வறு வறுந்ததுன்னு பாருங்கள். நல்லா ஆனால் நல்லா வறுத்தெடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க வீட்டில், அதனால் நல்லா வறுந்துட்டுருக்கு.
நான் வெங்காயத்தை தாங்க வறுக்க சொன்னேன், வேற யாரையும் வறுத்து எடுத்துடக்கூடாது.
நானும் ஆமாங்க, ஏங்க ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, வெங்காயத்தை தான் வறுத்தெடுக்கிறேங்க, சரிங்களா?
யார்கிட்டயும் போய் சண்டைக்கு போயிட போறாங்க.
கொஞ்சம் தனியாக உட்காந்துருக்க.
வறுத்து எடுக்கிற மீன்ஸ் நிறையா வரும் சண்டை போடுறது.
ஃபோன் எங்கே பாரு. நான் நீ காலையில செஞ்சு காலைல உனக்கு சொல்ல பதினோரு மணிக்கு மேலே பஸ்
அம்மா அடுத்து என்ன பண்ணுறீங்க? தக்காளியா?
ஒரே ஒரு தக்காளி,
ஓகே
அது சொல்லிக்கூடாது.
ஒரே ஒரு தக்காளி ஒரே ஒரு தக்காளி மட்டும்தான் நமக்கு தேவை.
விட்டுரு வந்து நீ
நிறையா தக்காளி போட்டுறாதீங்க போட்டுறாதீங்க ஏன்னா வந்து புளிப்பு வந்து இதாயிரும். அதனால தக்காளி நிறையா போட்டுறாதீங்க. சுக்காவுக்கு ஒரே ஒரு தக்காளி தான் போடணும்.
ஓகே
ஆஃப் பண்ணிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு அதாவது வறுத்தெடுத்ததில்
இன்னும் பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்று ரெண்டு மட்டும் வணங்கலாம், அதுவும் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும்.
ஓகே
எங்க வந்துட்ட?
ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீட்டில் சன்லைஃப்பில் நல்லா ஓல்டு சாங் ஓடிட்டுருக்கு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் வறுத்ததை எடுத்து வச்சுட்டோம் ஒரு பிளேட்டில். இங்கே வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாம் அரிஞ்சு வச்சாச்சு. இங்கே சிக்கனுக்கு மஞ்சள் சேர்த்தாச்சு. அப்புறம் அங்கே தயிர் இருக்குது, கொத்தமல்லி இருக்குது, அப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறோம். அது என்ன கறி மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
உப்பு கொஞ்சம். அடுத்து என்ன, சிக்கன் மசாலா. எப்பயுமே நாங்கள் வீட்டில் வாங்கினா சக்தி மசாலா தாங்க வாங்குவோம். அதுதான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து மல்லித்தூள், இது வந்து சில்லி பவுடர். அளவு தெரியாமல் இவ்வளோ கொட்டுறாங்களே அப்படின்னு நினச்சிடாதீங்க. எங்கள் வீட்டுக்காரங்க அம்மாவுக்கு அளவு தெரியும். கொஞ்சம் தயிர் வேறு சேர்த்துக்கிறோம். அப்புறம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்ந்த மாதிரி போட்டாச்சு. அந்த வறுத்த வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதையும் மேலே தூவியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ சிக்கன் கிரேவிக்கு ரெடியானதை தயார் பண்ணி வச்சுட்டோம். இன்னும் அப்படியே கடாயில் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணுறது தான். அடுத்து ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா அதை பிணைஞ்சு எடுத்து அப்படியே ரெடி பண்ணிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே, பார்த்தீங்களா? நல்லா பிணைஞ்சு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா பிணைஞ்சாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குது? பரவாயில்லையா? ஓகே தான். இந்த பக்கம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே நரைஞ்சு வச்சுருக்காங்க. கடாயில் இப்போ மண் சட்டியை வச்சுட்டோங்க.
பூ.
அதில் தான் நம்ம இப்போ சிக்கனை வறுக்க போகிறோம், ஃப்ரை பண்ண போகிறோம். கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். எப்பயுமே நாங்கள் சொன்னேன் இல்லையாங்க, எப்பயுமே கறி சாம்பார் வச்சா கூட நாங்கள் மண் சட்டியில் தான் யூஸ் பண்ணுவோம்.
இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் ரெடி ஆயிடும்.
அவ்வளோதாங்க. பச்சை மிளகா போட்டாச்சு. அடுத்து வெங்காயம்.
இப்போ நறுக்கின வெங்காயத்தை எடு சாரி தக்காளி எடுத்து போட்டுருங்க. நல்லா கடாயில் வச்சு வேக வைக்கணுங்க.
கழுவு.
இப்போ என்னம்மா செய்கிறீங்க? தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயத்தெல்லாம் வறுத்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ டைம் என்ன? ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கோம். இது நல்லா எண்ணெயில் வணங்கட்டும். இந்த சுக்காவுக்கு வந்து சுத்தமாகவே தண்ணி கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம தான் இப்போ செய்ய போகிறோம். நல்லா இன்னும் வணங்கணும்.
இதுதான் பெரட்டி வச்சன கறியை காட்டிருங்க.
ஒரு பத்து நிமிஷமாவது அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செய்யணும். இப்போ கரெக்டாக இருக்கும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இது அப்படியே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ஆல்ரெடி இதில் போட்டுட்டோம். அதனால் அதில் தனியாக போட தேவையில்ல. நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு, காரம் எல்லாமே சேர்த்துருக்கோம்.
ஆல்ரெடி ஆட் பண்ணியாச்சு.
நான் இப்படி தான் சுக்கா செய்வேன். உங்களுக்கு வேறு ஏதாவது இன்னும் மெத்தடு தெரியும், இன்னும் வேறு மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக நான் செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்குறேன். நீங்களும் நான் சொல்கிற ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டு வந்து செமையாக இருக்கும். இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இப்போ வந்து லைட்டாக இந்த இதில் பார்த்தீங்கன்னா மசாலா கலக்கி வச்சிருந்த பாத்திரத்தில்,
கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கணும் இல்லையாமோ?
ஏன்னா அந்த மசாலாவெல்லாம் வந்து நமக்கு முழுசாக அதில் ஒட்டிட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாமே எடுக்கிறதுக்காக லைட்டாக இவ்வளோவே தான் தண்ணி இன்னைக்கு ஊற்ற போகிறோம். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. மூடி வச்சிடலாம்.
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிச்சு பார்க்கலாம்.
ஆ.
அடுப்பு ரொம்ப கம்மியாக வைக்காதீங்க, ரொம்ப பெருசாகவும் வைக்காதீங்க. ஏன்னா தண்ணி சேர்க்காதனால ரொம்ப பெருசாக வச்சா அடி பிடிச்சிரும். அளவாக மீடியமில் வச்சிங்க அப்படின்னா கரெக்டான பதத்துக்கு வரும். அப்படியே எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட சப்போர்ட்டை எப்பயும் முழுக்க முழுக்க கொடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். எங்கள் சேனலை பார்க்குறவங்களுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். Keep supporting. Love you all. Bye.